பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 217. பக்கவாதத்தை எப்போது சரி செய்ய முடியும்? ஸோ நிறைய பேருக்கு ஸ்ட்ரோக் வந்தோடனே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஸ்ட்ரோக் வந்து ரெடியாகும். அந்த ஸ்ட்ரோக் வந்து வெரைட்டியை பொறுத்து வித்தியாசப்படும், ஏஜை பொறுத்து வித்தியாசப்படும், அதுக்கப்புறம் அவங்களோட கடந்த கால வாழ்க்கையோட நடைமுறை பழக்க வழக்கங்களை பொறுத்து வித்தியாசப்படும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஸ்ட்ரோக் வந்தால் எவ்வளோ நாளில் ரெடி ஆகும், எவ்வளோ நாளில் ரெடி பண்ணி தருவீங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. அதில் முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஏஜு, வெரைட்டி ஆஃப் ஸ்ட்ரோக்கு இதெல்லாம் வச்சு சொல்ல முடியும். இதில் வந்து என்ன கன்ஃபியூஷன்னா, இஸ்கிமிக் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்கிமிக் ஸ்ட்ரோக் இருந்தால் இப்படி இருக்குங்க, ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக்னா இப்படி இருக்கும். காமன் இது என்னன்னா, இஸ்கிமிக் ஸ்ட்ரோக் வந்து சீக்கிரம் ரெடி ஆயிரும், ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக்னா கொஞ்சம் டைம் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு கேஸ் ஆப்ரேட் பண்ணோம் அப்படின்னா பிரெயின் ஓப்பன் பண்ணி ஆப்ரேட் பண்ணதாக இருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும், நான் ஆப்ரேட்டிவ் கேஸாக இருந்தால் சீக்கிரமாக ரெடி ஆகும். அதில் இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, 6 மாதத்துக்குள்ளே ரெடியானா ஆனது, அதுக்கப்புறம் ரெடி ஆகாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. எந்த ஒரு விஷயமுமே எவ்வளோ குயிக்காக நம்ம PHYSIOTHERAPY ஆரம்பிக்கிறோம், எவ்வளோ கண்டினியூவாக நியூராலஜிக்கல்ஸோட சப்போர்ட்டோட மெடிக்கேஷன் ப்ராப்பராக போகுதோ, இந்த தெரப்பி வந்து கரெக்டாக போச்சு அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாக ரெக்கவரி ஆக முடியும். நான் 3 மாதம் பண்ணேன், 4 மாதம் பண்ணேன் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. 3 மாதம் பண்ணாலும் சரி, 3 வருஷம் பண்ணாலும் சரி, அதை நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்களோட பிரச்சனை என்ன, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் ஸ்ட்ரோக்லேருந்து வெளியில் வர முடியும். Thank you.